தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று திருச்சட்ட அறிஞருக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்றும் எமக்கு சொல்லுகின்றார். திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள். ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே போட்டிகள் இருக்கலாம், பொறாமைப்படக்கூடாது. ஒருவருடைய வளர்ச்சியிலும் ஒருவருடைய முயற்சியிலும் ஒருவருடைய உயர்ச்சியிலும் எப்பொழுதுமே நாங்கள் தடைகளாக இருக்கக்கூடாது. அவருடைய முயற்சியிலும் முயற்சியிலும் நாங்களும் பங்காளிகளாகவும் அவர்களை ஈடேற்றுபவர்களாகவும் நாங்கள் வாழ வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கின்றது என்பதை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது, யார் உயர்ந்து கொண்டு போகிறானோ, யார் முயற்சியோடு பயணிக்கின்றானோ, யார் நன்றாக வாழ்ந்து கொண்டு வருகின்றானோ அவர்களை நாங்கள் குழி தோண்டி புதைப்பவர்களாக இருக்கின்றோம். அவர்களை பற்றி தேவையில்லாத கதைகளை கதைப்பவர்களாக இருக்கின்றோம். அவர்களை பற்றி நம்பிக்கையற்ற நிலைகளை நாங்கள் உருவாக்குபவர்களாக இருக்கின்றோம். அவர்களை பற்றி நாங்கள் தேவையில்லாமல் கதைத்து அவர்களுக்கு பழிக்கு பழி வாங்குபவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பொறாமைப்படுகின்றோம், சீற்றம் கொள்ளுகின்றோம், சினம் கொள்ளுகின்றோம். இவைகளை எல்லாவற்றையும் தவிர்த்துவிட்டு நாங்கள் எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள் என்ற நிலையிலே நாங்கள் பயணிக்க தயாராக இருக்க வேண்டும். ஒருவருடைய முயற்சியிலும் முயற்சியிலும் அவருடைய நல்ல வாழ்க்கையிலும் நாங்களும் பங்காளிகளாக மாறி ஒருவர் ஒருவருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாக, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்பவர்களாக, ஒருவர் ஒருவருக்கு உதவிக்கரங்களாக நாங்கள் இருந்து ஒருவரோடு ஒருவர் பரஸ்பர அன்பை ஏற்படுத்தி பரஸ்பர உறவோடு வாழ இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய சுவிகார பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.